பண்ணிட்டு இருக்காங்க. போடுற சமன்னா வீடியோ தோட முடிஞ்சு போச்சு. Thank you, thank you for your வாட்சிங் my video and subscribe பண்ணுங்கள். பார்க்காதவங்க புதுசாக பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you.
Subscribe பண்ணாதீங்கன்ற பாருங்க. Okay, thank you, bye. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Face தெரியுதா? செம்ம ஃபீவருங்க, செம்ம ஃபீவரு, கோல்டு, காஃபு. மலேசியா போயிட்டு வந்தேன் இல்லையா, நல்லா cool drinks, lemon salt, lemon பயங்கரமாக சாப்பிட்டேன். ஸோ காமே
Chicken soup aja.
Chicken சூப்பியா?
Aja ya.
தாய் காய் சிக்கன் வாங்கிட்டு வந்தேன், கொஞ்சம் சூப் போட்டு தரேன்னாங்க ஹெவி கோல்டுக்கு. சரி குடுமா நான். இன்னும் சிக்கன் வந்து 1 கிலோ சென்னையில் சிக்கன் இன்றைக்கி 250 ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோ தெரிஞ்சுக்கலாமா? உங்கள் ஊரில் அவ்வளோதான் இருக்கும். 250 ரூபா விலை கம்மியாக இருக்குது. இப்போ அந்த ஆடி மாதம் 3 மாதம்னா 340 ரூபா 300 ரூபா இருந்துச்சு. இன்றைக்கி காலைல கேட்டேன் எவ்வளோன்ட்டு, 240 ரூபா 250 ரூபான்னாங்க. சரி ஒரு 150 ரூபா கொடுப்பா சொல்லி சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டு ஒய்ஃப்கிட்ட கொடுத்துட்டேன். அப்புறம் எறா ஒரு 200 வாங்கிட்டு வந்தேன். நான் வாங்கலை, என்னால் முடியல வண்டி ஓட்டுறதுக்கு. எல்லாம் எங்கே போனாலும் மாஸ்க் போட்டு தான் நான் போகிறேன். என்னால் மற்றவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது இல்லையா. செம்ம ஃபீவர், நைட்டெல்லாம் டேப்லெட் போட்டிருக்கேன், முடியல. சூர்யா குளிப்பாட்டுறதுல போதும் போதும் ஆகிடுச்சு. மாஸ்க் போட்டுன்னு கையில் தண்ணியில் சுடு தண்ணியில் குளிப்பாட்டினேன். குளிப்பாட்டினா கை காலோட பச்சைன்னா கிடு கிடு கிடுன்னு உதறது எனக்கு. அதாவது ஒரு வாரம் சந்தோஷமாக இருந்தேன், ஒரு வாரம் இப்போ இருமல் சளி ஜுரத்தோடு இருக்கணும். வீட்டில் பேரன் இருக்கான், நேராக உள்ளே தான் வருவான் அவன், நேராக என்கிட்ட தான் வருவான். அதுக்கோசம் தான் மாஸ்க் போட்டுனேன். 2 நாள் குழந்தைங்கிட்ட தராத மாஸ்க் சொல்லியிருக்கேன் மருமகிட்ட. ஏன்னா ஈஸியாக இன்ஃபெக்ஷன் ஆகும், ஈஸியாக இன்ஃபெக்ஷன். அதான் மாஸ்க் போட்டுன்னு தான் இருக்கேன். சரி என்ன வாங்கியிருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க. அப்பாடி, யாரா உரிச்சிட்டியா? என்னடா இந்த இறா நல்லா இருக்கான்னு பாருங்கள். நான் போகல கடைக்கு, ரோட்டில் வந்துச்சு இறா வாங்கிட்டேன். 1 கிலோ 400 ரூபா, அரை கிலோ 200 ரூபா. அரை கிலோ தாப்பான்னு உரிக்காமல் தந்துட்டான். இப்போ என் ஒய்ஃபு தான் வேலை. இந்த இறா நல்லா இருக்கா பாருங்கள், நல்லா இருக்குமான்னு தெரில. இந்த இறா தான் ஃப்ரண்ட் கேமரா காமிக்கிறேன். இந்த இறா தான் வாங்கினேன், 200 ரூபா அரை கிலோ வாங்கியிருக்கேன். இனிமேலாம் தோல் உரிக்கணும், உரிச்சு இறா தொக்கு மாதிரி பண்ணணும்னு சொல்லிக்கிறாங்க. அது கழுவுலையா?
இல்லைங்க, கழுவுங்க.
சரி அப்புறம் கழுவு, அப்புறம் காமிக்கிறேன்.
இப்போதான் பாத்திரம் விளக்கி இங்கே தான் க்ளீன் ஆனால் தான் கழுவ முடியும்.
சரி சரி, இன்னும் காலை வேலை கரெக்டாக இருக்கும்.
சொல்கிறதுக்குள்ள நீங்கள்
சொல்லு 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 சொல்லு
ஒன்றும் இல்லை, சொல்லிட்டேனே.
சொல்லு.
இங்கே க்ளீன் பண்ணால் தான் நான் இப்போ க்ளீன் பண்ண முடியும் சிக்கன். இப்போ தான் சாமான் விளக்கி முடிச்சேன். இப்போ தான் கழுவ முடியும். அது இருக்கு பாருங்க சிக்கன்.
ஸோ சிக்கன் இது வாங்கிட்டேன். இனிமேல் இதெல்லாம் க்ளீன் பண்ணி மேரினேட்டட் பண்ணுறாங்க அன்றைக்கி.
ஒரு டப்பாவில் பத்தல சொல்லி ரெண்டு டப்பாவில் வச்சு வச்சுருக்கோம். எல்லாம் பண்ணியிருக்கேன், நல்லா பண்ணுவேன். பட் என் ஒய்ஃப் அந்த சிக்கன், இந்த மேரினேட்டட் சிக்கன் சொல்லி ஒன்று பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருந்திருக்கும். என்னது? உடம்பெல்லாம் வலிக்குது. நான் சூப் கேட்டேன், சிக்கன் கொஞ்சம் வேக வச்சு மிளகு போட்டு தாமான்ட்டு. இப்போ சூப் சாப்பிட்டு அடுத்து மேரினேட்டட் சிக்கன் பண்ணுவாங்க. வீடியோட தெம்பு இல்லை, நான் அப்படியே ஃபீவர் அடிக்குது, அதுக்கோசரம் வீடியோ போகலாம் தான் பார்த்தேன். மேரினேட்டட் முடிஞ்சால் அப்பப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு காமிக்கிறேன். ஆனால் எங்கள் ஒய்ஃப் பண்ணுற மேரினேட்டட் யாரும் பண்ண முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. என்னென்னமோ போடுவாங்க அதில். இது வரைக்கும் நான் பண்ணது வந்து எனக்கு பண்ண அந்த டேஸ்ட்டு வராது. அதே இவங்களும் அதே தான் பண்ணுவாங்க, நானும் அதே தான் பண்ணுவேன். ஆனால் இவங்க பண்ணுறது டேஸ்ட்டாக இருக்கும். மேரினேட்டட் தானே பண்ண போகிறேன் இன்றைக்கி. முடிஞ்சால் வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் காமிக்கலாம். நான் போய் தூங்கிறேன், டயர்டாக இருக்குது. என்ன சமையல் அப்புறம் காமிக்கிறேன். ஒரு 4 பீஸ் சிக்கன், 4-5 பீஸ் போட்டு இதில் மிளகு, இஞ்சி என்னென்னமோ போட்டு உப்பு போட்டு, சாரி போட்டு மிளகு, ஏன் இவ்வளோ மிளகு போட்டேன், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 10 விசில் வச்சு தந்துடுவாங்க. கோல்டுக்கு நல்லாயிருக்கும். டேஸ்டியா
அப்படியே போட்டுட்டே வரோம் ஒன்று.
இப்போ வந்து சிக்கன் நல்லா கழுவிட்டாங்க. நீ தான் பேசணும், தொண்டை சரியில்லை.
வாங்க, சிக்கன் கரெக்டாக நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் க்ளீனாக. இதை காட்டுங்க.
சிக்கன் நல்லா கழுவிட்டாங்க.
ஆமாம், இப்போ இதில் வந்து இப்போ மேரினேட் பண்ணி வச்சிடலாம். ஸோ ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம என்னென்ன சிக்கன் கிரேவிக்கு எல்லாமே போடுவோம் இல்லையா மசாலா, அதெல்லாமே முன்னாடியே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வச்சுட்டு நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம், 1.5 ஸ்பூன். அதுக்கப்புறம் தயிர் 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம், ப்ளைன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், ப்ளைன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமாக, கொஞ்சமாக மிளகுத்தூள். மிளகுத்தூள் நம்ம ஃப்ரை பண்ணுறப்பவும் போடுவோம் கொஞ்சோண்டு, அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன்.
இது என்னது?
கொஞ்சமாக கரம் மசாலா.
அவ்வளோ இவ்வளோ இருக்கா?
இருங்க, கொஞ்சமாக தனியாத்தூள், சிக்கன் மசாலா கொஞ்சோண்டு, வீட்டில் இருக்க குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது கொஞ்சோண்டு, அவ்வளோதாங்க. அப்புறம் தேவையான அளவு சால்ட். வச்சுருக்கோம் இல்லையா, ஆமாம், அது.
கொத்தமல்லி பொடியாக இருக்குது.
அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, அவ்வளோதாங்க.
பிசைய வேணாம், நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் தயிர் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதால் கொஞ்சம் வாட்டர் இருக்கும். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி
எவ்வளோ நேரம் இப்போ?
இது ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே மேரினேட் பண்ணணும். ஃப்ரிட்ஜில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த மசாலா எல்லாமே அதில் நல்லா இறங்கிடும். அதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயம் அதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். தக்காளி எல்லாம் தேவையில்லை, நம்மளுக்கு வெங்காயம் மட்டும்தான் தேவைப்படும். ஃப்ரை பண்ணுறப்போ நம்ம போட்டுக்கலாம். சில பேர் இதுலேயே கூட வெங்காயம் போடுவாங்க, பட் ரா ஸ்மெல் வரும்ன்றதுக்காக நான் ஃப்ரை பண்ணி தான் போடுறேன். ஸோ இதில் மசாலாலாம் நம்ம ஃபஸ்ட்டு பரட்டி அப்படியே நம்ம பாக்ஸில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்.
இப்போ வந்து அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க. இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம அது எப்படி மேனேஜ் பண்ணாங்கன்னு பார்க்கலாம். அது எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஓகே, ஊற்றுது, பேசணும், நீ தான் பேசணும், தொண்டை வலிக்குது.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் தான், கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம எண்ணெய் ஊற்றி தான் இதை வந்து பரட்டி வச்சுருக்கோம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம்.
ரோசி
நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் வந்து அப்படியே போட்டுடலாம்.
தண்ணி ஊற்றுவியா?
ஆஹா, தண்ணியை ஊற்றக்கூடாது இல்லை.
டப்போட கவுத்துரு. அரை மணி நேரம் இருக்குமா?
அரை மணி நேரம் மேலே.
மற்ற எல்லாம் சொக்கட் கவுத்தணும். ருவ்விய தேல் சொல்றீங்கன்னா தேல் சொல்லிட்டேஸ்னா எஸ் திடீர்னு சௌராஷ்டிரா பேசுவோம், புரிஞ்சுங்க. ஹெகே வச்சா ஜெய் தோத்தணும், ஜெய் மூடிடணும்.
நல்லா கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம நல்லாவே வந்து பிரட்டி விட்டுடலாம். நல்லா வெந்துடும். இன்னும் ஆகணும் நல்லா. ஆனதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
மேரினேட் சிக்கன் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். போய் பார்க்கலாம் வாங்க. என்னடா திடீர்னு இந்த ட்ரெஸ்ஸை மாட்டின்னு பார்க்குறேன். டிஆர் சாருக்கு சும்மா மேக்கப் போட்டேன், உடம்பு சரியில்லை. இருந்தாலும் ஒரு பிரதர் வந்து ஒரு ப்ரோக்ராம் போஸ்டர் கேட்டிருந்தாங்கண்ணே. ஆனால் ரெண்டு மூணு ஃபோட்டோ உங்கள்ட்ட அனுப்பினான்னு நான் என் ஃபோட்டோ இருந்து அனுப்பிச்சேன். இப்படி வாட்ஸ்அப்னா நான் ஃபோட்டோ பிக்சல் உடையுது, கிளியராக ஹெச்டியில் ஒன்று கேட்டாங்க. அதை என் பையன்கிட்ட சொல்லி அவன் வந்து இந்த ஃபோன், ஐயோ பேர் மறந்துட்டேன், ஒன் ப்ளஸ்ஸா, ஒன் ப்ளஸ் அந்த. ஸோ அவங்க கொஞ்சம் கிளியராக இருக்கும். அவங்க எடுத்து இப்போ வாட்ஸ்அப் டாக்குமெண்ட்டாக அனுப்பிச்சா கிளியராக இருக்கும். நாங்கள் சாம்சங். அவன் வந்து சாம்சங் 24 அல்ட்ரா என்னமோ சொன்னால் நம்ம வாயில் வரல. ஸோ அவன் ஃபோன் வந்து கிளியராக இருக்கும். ஓகே, வாசனை தாங்க முடியல. Right, okay. ஆக்சுவலாக இந்த மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் உங்கள்ட்ட வந்து டிஆர்சியில் ஒரு அப்படியே எடுத்து நீங்கள் அனுப்புங்கன்ட்டு. கரெக்டாக இருக்குங்களா? அவ்வளோதான். நம்ம மேக்கப் போட்டாலும் டிஆர் ஆகிடுவேன். மாய் ரெடி ஆகிடுச்சா? ஒரு ப்ரோக்ராம் கேட்டிருந்தாங்க, ஒரு பெரிய ப்ரோக்ராம். அது என்ன ப்ரோக்ராம்னு அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு. எதையும் முன்னாடி சொல்லிட்டா படிக்க மாட்டேங்குதே, அதான் ஆயிடுச்சா? திடீர்னு டிஆர் வந்து உங்கள் வீட்டில் வந்து சிக்கன் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
இந்த ஆயிடுச்சு, காட்டுங்க.
ஆயிடுச்சா? காட்டவா?
மேரினேட் சிக்கன் ஃப்ரை ஆயிடுச்சு.
எப்படி இருந்தது எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
தண்ணி கிண்ணி எதுவுமே ஊற்றல, அப்படியே ஃப்ரை ஆயிருக்கு.
ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு இல்லை?
ஆமாம்,
ரைட். நீங்கள் நம்ம வீட்டில் சிக்கன்
எறா பண்ணியிருக்கேன்.
யாரா பண்ணிட்டு இருக்கியா? பண்ணிட்டியா?
பண்ணிட்டேங்க.
ஓ, பண்ணிட்டியா?
எறா கிரேவி,
எறா கிரேவி, அப்புறம் ரசம் ஆயின்னு இருக்கு.
சாப்பாடு, ரசம், அவ்வளோதான். ஆமாம்,
அவ்வளோதான் பண்ணிட்டு இருக்காங்க. பூண்டு ரசம்னா வீடியோ தோட முடிஞ்சு போச்சு. Thank you, thank you for your வாட்சிங் my video and subscribe பண்ணுங்கள். பார்க்காதவங்க புதுசாக பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
thank you.
Subscribe பண்ணாதீங்கன்ற பாருங்க. Okay, thank you, bye.